ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம அக்பர் பீர்பால் கதை பார்ப்போம். ஒரு நைட்டு அக்பரும் பீர்பாலும் யமுனை நதி ஓரமாக உட்காந்துருப்பாங்களாம். ரொம்ப குளிர் அடிச்சனால ஒரு போர்வை போத்திட்டு உட்காந்துருப்பாங்களாம். அப்போ அக்பருக்கு ஒரு ஐடியா வந்துச்சாம். யார் ஒரு ராத்திரி ஃபுல்லாக இந்த யமுனை நதியில் கழுத்தளவுக்கு தண்ணி வரைக்கும் நிற்கிறவங்களுக்கு நம்ம 100 தங்க நாணயங்கள் தருவோம் அப்படின்னாராம். சரின்ட்டு பீர்பாலும் சரின்னு சொல்லிடுவாராம். அப்போ அடுத்த நாளே இந்த நியூஸு ஒரு ஊர் ஃபுல்லாக தெரிய வந்துருமா. அந்த நாள் ஒரு சின்ன பையன் அக்பர் கிட்ட வந்து சொல்லுவானா, அரசே, நான் ஒரு நாள் ஒரு நைட் ஃபுல்லாக யமுனை நதியில் கழுத்தளவு தண்ணி வரைக்கும் நிற்கிறேன் அப்படின்னு வானா. அடுத்த நாள் அந்த நைட்டே ரெண்டு காவலாளிகளோட அந்த பையனை அனுப்பி வைப்பாங்களாம். அவன் போய் கழுத்தளவு தண்ணி வரைக்கும் நின்றுப்பானான். அப்புறம் பகலாயிருமா. அப்போ அவன் வந்து வெளியே வருவானா. உடனே அக்பர் கிட்ட ஓடுவானா. அரசே, நான் ஒரு நைட்டு ஃபுல்லாக யமுனை நதியில் கழுத்தளவு தண்ணி வரைக்கும் நின்று இருக்கேன், நீங்கள் எனக்கு 100 தங்க நாணயங்கள் தரணும் அப்படின்னு சொல்லுவானா. அப்போ அக்பர் வந்து சரி, நீ எப்படி ஒரு நைட்டு ஃபுல்லாக அங்கே நின்ன அப்படின்ன உடனே, அரண்மனையில் டாப்பில் ஒரு லைட்டு வச்சுருந்தாங்க அரசே, ஒரு விளக்கேற்றி வச்சுருந்தாங்க அரசே, அதை பார்த்துட்டே நான் நின்றுட்டேன் அப்படின்ன உடனே, அப்போ இந்த விளக்கு தான் உன்னை எதமாக வச்சிருக்கு, நீ அந்த அந்த விளக்கு வச்சே குளிர் காய்ஞ்சிட்டு இருந்திருக்க நைட்டு ஃபுல்லாக, அதனால் உனக்கு தங்க நாணயங்கள் கிடையாது, நீ போன்னு சொல்லிடுவாராம். அப்போ அவன் அழுதுகிட்டே எல்லாத்தையும் போய் பீர்பால் கிட்ட சொல்லுவானாம். பீர்பால் வந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு அடுத்த நாள் வந்து அரசர் வந்து வேட்டைக்கு போவாராம். வேட்டைக்கு போகும்போது பீர்பாலையும் கூப்பிட்டுட்டு போகலான்னு நினைப்பாராம். பீர்பால் வந்து 2 நிமிஷத்தில் நான் சோறு மட்டும் பொங்கி சாப்பிட்டுட்டு வந்துடுறேன்னு சொல்லுவாராம். சரின்ட்டு விடுவாங்களாம். ரொம்ப நேரம் ஆயும் பீர்பால் வரவே இல்லையாம். என்னன்ட்டு பீர்பால் வீட்டுக்கு போய் பார்த்தா அடுப்பை ஏற்றி வச்சுட்டு ஒரு 10 அடி தள்ளி பாத்திரத்தில் அரிசி போட்டு வச்சுருந்தாராம். பீர்பால் அக்பர் பார்த்துட்டு, என்னது இது பீர்பால், ரொம்ப அடுப்பு இங்கே ஏற்றி வச்சுருக்கீங்க, இப்படி அரிசி பாத்திரத்தை 10 அடி தள்ளி வச்சுருந்தா எப்படி சோறு வேகும் அப்படின்னு கேட்பாராம். அப்போ அப்போ பீர்பால் வந்து சொல்லுவாராம், கண்டிப்பாக வேகும் அரசே, ஏன்னா அரண்மனையில் டாப்பில் வச்சிருந்த விளக்கு தான் இங்கே யமுனை நதியில் நின்றுட்டு இருந்த பையனை குளிர்காய வச்சிருக்குன்னா, இங்கே அடுப்பை விட்டு 10 அடி தள்ளி இருக்க பாத்திரத்துக்குள்ளே இருக்கிற அரிசி வேகாதா அப்படின்னு கேட்பாராம்.
ரொம்ப டார்க்காக இருக்கு.
அப்போ வந்து அக்பர் வந்து அவரோட தப்பை உணர்ந்து அந்த சின்ன பையனை திரும்பி கூப்பிட்டு அவனுக்கு 100 தங்க நாணயங்களை கொடுப்பாராம். அப்போ அந்த சின்ன பையனும் ஹாப்பியாக போவானா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு நல்ல கதையோடு சந்திக்கலாம். Bye bye.